ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். அஞ்சிறைய மடநாராய் அளியத்தாய் நீயும் அஞ்சிறைய சேவலுமாய் ஆவாவென்னு எனக்கருளி.
அஞ்சிறைய மடநாராய் அளியத்தாய் நீயும் நின் அஞ்சிறைய சேவலுமாய் ஆவாவென்று எனக்கருளி. அஞ்சிறைய மடநாராய் அளியத்தாய் நீயும் நின் அஞ்சிறைய சேவலுமாய் ஆவாவென்று எனக்கருளி. அஞ்சிறைய மடநாராய் அளியத்தாய் நீயும் நின் அஞ்சிறைய சேவலுமாய் ஆவாவென்று எனக்கருளி.
வெஞ்சிறை புள் உயிர்த்தார்க்கு என் விடு தூதாய் சென்னக்கால் வஞ்சிறையில் அவன் வைக்கில் வைப்புண்டாள் என் செய்யுமோ.
வெம் சிறைப்புள் உயர்த்தார்க்கு என் விடுதூதாய் சென்ற கால் வஞ்சிரையில் அவன் வைக்கில் வாய்ப்புண்டால் என் செய்யுமோ. வெஞ்சிரை சாரி வெண் சிறைப்புள் உயர்த்தார்க்கு என் விடுதூதாய் சென்ற கால் வஞ்சிரையில் அவன் வைக்கில் வாய்ப்புண்டால் என் செய்யுமோ. வெண்சிறைப்புள் உயர்த்தார்க்கு என் விடுதூதாய் சென்ற கால் வஞ்சிரையில் அவன் வைக்கில் வாய்ப்புண்டால் என் செய்யுமோ.
என் செய்ய தாமரை கண் பெருமானார்க்கு என் தூதாய் என் செய்யும் முறைத்தக்கால் இனக்குயில்காள் நீரலிரே.
என் செய்ய தாமரை கண் பெருமானார்க்கு என் தூதாய் என் செய்யும் உரை தக்கால் என் குயில் என் குயில்கால் நிரலிரே. என் செய்ய தாமரை கண் பெருமானார்க்கு என் தூதாய் என் செய்யும் உரை தக்கால் இனக்குயில்கால் நீரலிரே. என் செய்ய தாமரை கண் பெருமானார்க்கு என் தூதாய் என் செய்யும் உரை தக்கால் இனக்குயல்கால் நீரலிரே.
முன் செய்த முழுவினையால் திருவடிக்கீழ் குத்தேவல் முன் செய்ய முயலாதேன் அகல்வதுவோ விதியினமே.
முன் செய்த முழுவினையால் திருவடிக்கீழ் குர்த்தேவல் முன் செய்ய முயலாதே அகல்வதுவோ விதி இனமே. முன் செய்த முன் செய்த முழுவினையால் திருவடிக்கீழ் குர்த்தேவல் முன் செய்ய முயலாதே அகல்வதுவோ விதி இனமே. முன் செய்த முழுவினையால் திருவடிக்கேள் முன் செய்ய முயலாதே அகல்வதுவோ விதி இனமே.
விதியினால் பெடை மணக்கும் மென்னடைய அன்னங்காள் மதியினால் குறள் மாணாய் உலகிறந்த கள்வர்க்கு.
விதியினால் படை மண்ணக்கும் மென்னடைய அன்னங்காள் மதியினால் குரல் மானாய் உலகிறந்த கள்வர்க்கு. விதியினால் படை மண்ணக்கும் மென்
பெடை மணக்கும்
படை மண்ணக்கும்
பெடை மணக்கும் பெடை
மணக்கும் ஓகே ஓகே விதியினால் பெடை மண்ணக்கும்
மணக்கும்
மணக்கும்
ஆஹ் மணக்கும் ஆஹ்
மணக்கும் மணக்கும் மென்னடைய அன்னங்கால் மதியினால் குழல் மானாய் உலகிறந்த கள்வர்க்கு. விதியினால் பெடை மண்ணக்கும் மென்னடைய அன்னங்கால் மதியினால் குழல் குரல் மானாய் உலகிறந்த கள்வர்க்கு.
மதியிலேன் வல்வினையே மாளாதோ என்னொருத்தி மதியெல்லாம் உள் கலங்கி மயங்குமால் எண்ணீரே.
மதியிலேன் வல்வினையே மாளாதோ என்ன உரத்தி மதியெல்லாம் உள் உள்கலங்கி மயங்குமால் எண்ணீரே. மதியிலேன் வல்வினையே மாளாதோ என்ன உரத்தி மதியெல்லாம் உள்கலங்கி மயங்குமால் எண்ணீரே. மதியிலேன் வல்வினையே மாளாதோ என்ன உரத்தி மதியெல்லாம் உள்கலங்கி மயங்குமால் எண்ணீரே.
என் நீர்மை கண்டிரங்கி இது தகாது என்னாத என் நீல முகில் வண்ணர்க்கு யா என் சொல்லி யான் சொல்லுகேனோ.
எண்ணி என் நீர்மை கண் இறங்கி இது தகாதென்னாத என் நீல முகில் வண்ணர்க்கு என் சொல்லியான் சொல்லிகேனோ. என் நீர்மே கண் இறங்கி இது தகாதென்னாத என் நீல முகில் வண்ணர்க்கு என் சொல்லியான் சொல்லிகேனோ. என் நீர்மே கண் இறங்கி இது தகாதென்னாத என் நீல முகில் வண்ணர்க்கு என் சொல்லியான் சொல்லிகேனோ.
என் நீர்மை கண்டு இரங்கி.
ஓகே.
ஓகே.
நன்னீர்மை இனி அவர் கண் தங்காது என்னொரு வாய்ச்சொல் நன்னீல மகன்றில்காள் நல்குதிரோ நல்கீரோ.
நல் நீர்மை இனி அவர் கண் தங்காது என் ஒருவாய் சொல் நல் நீள் மகிழ் மகர் நில்கால் நல்கிதிரோ நல்கீரோ. நல் நீர்மை இனி அவர் கண் தங்காது என் ஒருவாய் சொல் நல் நீல மகிர் மக மகர் நில்கால் நல்கிதிரோ நல்கீரோ. நல் நீர்மை இனி அவர் கண் தங்காது என் ஒருவாய் சொல் நல் நீள் மக நீர்கால் நல்கிதிரோ நல்கீரோ.
நல்கித்தான் காத்தளிக்கும் பொழிலேழும் வினையேற்கே நல்கத்தான் ஆகாதோ நாரணனை கண்டக்கால்.
நல்கித்தான் காத்து அளிக்கும் பொழிலேழும் வினையேற்கே நல்கத்தான் ஆகாதோ நாரணனை கண்டக்கால். நல்கித்தான் காத்து அளிக்கும் பொழிலேழும் வினையேற்கே நல்கத்தான் ஆகாதோ நாரணனை கண்டக்கால். நல்கித்தான் காத்து அளிக்கும் பொழிலேழும் வினையேற்கே நல்கத்தான் ஆகாதோ நாரணனை கண்டக்கால்.
மல்கு நீர் புனல் படப்பை இறைதேர் வஞ்சிறு குருகே மல்கு நீர் கண்ணேற்கு ஓர் வாசகம் கொண்டு அருளாயே.
மல்கு நீர் புனல் படப்பை இறைத்தேர் வன் சிறு குறுக்கே மல்கு நீர் கண்டேற்கு ஒரு வாசகம் கண்டு அருளாயே. மல்கு நீர் என்னம்மா கொண்டு ஓகே கொண்டு மல்கு நீர் புனல் படப்பே இறைத்தேர் வன் சிறு குறுக்கே வன் சிறு குறுக்கே மல்கு நீர் கண்டேற்கு ஒரு வாசகம் கொண்டு அருளாயே.
கொண்டு அருளாயே. கொண்டு கொண்டு அருளாய். உம்
மல்கு நீர் புனல் படப்பே இறைத்தேர் வன் சிறு குறுக்கே மல்கு நீர் கண்டேற்கு ஒரு வாசகம் கொண்டு அருளாயே.
அருளாத நீரருளி அவராவி துவராமுன் அருளாழிப் புட்கடவீர் அவர் வீதி ஒரு நாளென்ன.
அருளாத நீர் அருளி அவராவி துவராமுன் அருளாலி புட்கடவீர் அவர் வீதி ஒரு நாள் என்று. அருளாத நீர் அருளி அவராவி துவராமுன் அருளாலி புட்கடவீர் அவர் வீதி ஒரு நாள் என்று. அருளாத நீர் அருளி அவராவி துவராமுன் அருளாலி புட்கடவீர் அவர் வீதி ஒரு நாள் என்று.
அருளாழி அம்மானை கண்டக்கால் இது சொல்லி அருளாழி வரிவண்டே யாமும் என் பிழைத்தோமே.
அருளாளி அம்மானை கண்டக்கால் இது சொல்லி அருளாளி வரிவண்ணே யாமுன் என் பிழைத்தோமே. அருளாளி அம்மானை கண்டக்கால் இது சொல்லி அருளாளி வரிவண்ணே யாமுன் என் பிழைத்தோமே. அருளாளி அம்மானை கண்டக்கால் இது சொல்லி அருளாளி வரிவண்ணே யாமுன் என் பிழைத்தோமே.
அருளாழி வரிவண்டே.
வண்டே, ஓகேம்மா. அருளாளி வரிவண்டே யாமுன் என் பிழைத்தோமே.
அடியன்மா. கீதாமா. என் பிழை கோப்பது போல. கீதாமா.
ஆ அடியேன்.
ஆ என் பிழை கோப்பது போல பணிவாடை ஈர்க்கின்றது என் பிழையே நினைந்தருளி அருளாத திருமாலார்க்கு.
என் என்பு இழை கோபத்து போல பணிவாடை ஈர்க்கின்றது என் பிழையே நினைந்து அருளி அருளாத திருமாலார்க்கு. என்பு இழை கோப கோபத்து போல பணிவாடை ஈர்க்கின்றது என் பிழையே நினைந்து அருளி அருளாத திருமாலார்க்கு. என்பு இழை கோபத்து போல பணிவாடை ஈர்க்கின்றது என் பிழையே நினைந்து அருளி அருளாத திருமாலார்க்கு.
என் பிழைத்தாள் திருவடியின் தகவினுக்கு என்னொரு வாய்ச்சொல் என் பிழைக்கும் இளங்கிளியே யான் வளர்த்த நீயலையே.
ஏன் என் பிழைத்தால் திருவடியின் தகவினுக்கு என்று ஒரு வாய் சொல் என் பிழைக்கும் இளம் கிளியே யான் வளர்த்த நீ அலையே.
என் பிழைத்தால் திருவடியின் தகவெனக்கு என்ன ஒரு வாய் சொல். என் பிழைக்கும் இளம் கிளியே யான் வளர்த்த நீ அலையே. என் பிழைத்தால் திருவடியின் தகவெனக்கு என்ன ஒருவாய் சொல். என் பிழைக்கும் இளம் கிளியே யான் வளர்த்த நீ அலையே.
தகவனுக்கு
தகவினக்கு என்ன ஒருவாய் சொல்.
ஆ தகவினுக்கு அடியேன். நீ அலையே சிறு பூவாய் நெடுமாலார்க்கு என் தூதாய் நோய் எனது நுவலென்ன நுவலாதே இருந்தொழிந்தாய்.
நீ அலையே சிறு பூவாய் நெடுமாலார்க்கு என் தூதாய் நோய் எனது நுவல்லன் நுவலென்ன நுவலாதே இருந்தொழிந்தாய்.
ஆ
கரெக்டா?
கரெக்ட்.
நீ அலையே சிறு பூவாய் நெடுமாலார்க்கு என் தூதாய் நோய் எனது நுவலென்ன நுவலாதே இருந் இருந்தொழிந்தாய். நீ அலையே சிறு பூவாய் நெடுமாலார்க்கு என் தூதாய் நோய் எனது நுவலென்ன நுவலாதே இருந்தொழிந்தாய்.
சாயலோடு மணிமாமை தளர்ந்தேன் நான் இனி உனது வாயலகில் இன்னடிசில் வைப்பாரை நாடாயே.
சாயலொடு மணிமாமை தளர்ந்தேன் நான் இனி உனது வாய் அழகில் இனடிஸ் இந்நடிசில் வைப்பாரை நாடாயே. சாயலோடு மணிமாமை தளர்ந்தேன் நான் இனி உனது வாய் அழகில் இன் நடிசில் வைப்பாரை நாடாயே. சாயலொடு மணிமாமை தளர்ந்தேன் நான் இனி உனது வாய் அழகில் இந்நடிசில் வைப்பாரே நாடாயே.
நாடாத மலர் நாடி நாள்தோறும் நாரணன் தன் வாடாத மலர் அடிக்கீழ் வைக்கவே வகுக்கின்னு.
நாடாத மலர் நாடி நாள்தோறும் நாரணன் தன் வாடாத மலர் அடிக்கீழ் வைக்கவே வகுக்கின்னு. நாடாத மலர் நாடி நாள்தோறும் நாரணன் தன் வாடாத மலர் அடிக்கீழ் வைக்கவே வகுக்கின்னு. நாடாத மலர் நாடி நாள்தோறும் நாரணன் தன் வாடாத மலர் அடிக்கீழ் வைக்கவே வகுக்கின்னு.
வீடாடி வீத்திருத்தல் வினையத்தது என் செய்வதோ ஊடாடு பனிவாடாய் உரைத்தீராய் எனதுடலே.
வீடாடி வீத்திருதல் வினை அத்தது என் செய்வதோ ஊடாடு பனிவாடாய் உரைத்தீராய் எனது உடலே. வீடாடி வித்திருத்தல் வினை அத்தது என் செய்வதோ ஊடாடு பனிவாடாய் உரைத்தீராய் எனது உடலே. வீடாடி வித்திருத்தல் வினை அத்தது என் செய்வதோ ஊடாடு பனிவாடாய் உரைத்தீராய் எனது உடலே.
வீடாடி வீத்திருத்தல் வீத்திருத்தல்
வீத்திருத்தல்.
ஆஹ் அடி.
ஓகே.
உடலாழி உடலாழி பிறப்பு வீடு உயிர் முதலா முத்துமாய் கடலாழி நீர் தோத்தி அதனுள்ளே கண் வளரும்.
உடலாழி பிறப்பு வீடு உயிர் முதலா முத்துமாய் கடலாழி நீர் தோற்றி அதனுள்ளே கண் வளரும். உடலாழி பிறப்பு வீடு உயிர் முதலா முத்துமாய் கடலாழி நீர் தோற்றி அதனுள்ளே கண் வளரும். உடலாழி பிறப்பு வீடு உயிர் முதலா முத்துமாய் கடலாழி நீர் தோற்றி அதனுள்ளே கண் வளரும்.
அடலாழி அம்மானை கண்டக்கால் இது சொல்லி விடலாழி மடநெஞ்சே வினையோம் ஒன்னாம் அளவே.
அடலாய் அடலாழி அம்மானை கண்டக்கால் இது சொல்லி விடலாழி மடநெஞ்சே வினையோம் ஒன்னாம் அளவே. அடலாழி அம்மானை கண்டக்கால் இது சொல்லி விடலாழி மடநெஞ்சே வினையோம் ஒன்னாம் அளவே. அடலாழி அம்மானை கண்டக்கால் இது சொல்லி விடலாழி மடநெஞ்சே வினையோம் ஒன்னாம் அளவே.
அளவியன்ன ஏழுலகத்தவர் பெருமான் கண்ணனை வளவயல் சூழ் வண்குருகூர் சடகோபன் வாய்ந்துரைத்த.
அளவு என்ற எழு ஏழுலகத்தவர் பெருமா ஏழுலக ஏழுலகத்தவர் அளவு என்ற ஏழு உலகத்தவர் பெருமான் கண்ணனை வளவயல் சூழ் வண்குருகூர் சடகோபன் வாழ்ந்து உரைத்த அளவு என்ற ஏழு உலகத்தவர் பெருமான் கண்ணனை வ வளவழல் வள வயல் சூழ் வண்குருகூர் சடகோபன் வாழ்ந்து உரைத்த அளவு என்ற ஏழு உலகத்தவர் பெருமான் கண்ணனை வள வயல் சூழ் வண்குருகூர் சடகோபன் வாழ்ந்துரைத்த.
ஏழுலகத்தவர். ஆ. அளவியன்ன அந்தாதி ஆயிரத்துள் இப்பத்தின் வள உரையால் பெறலாகும் வானோங்கு பெருவளமே.
அளவு என்ற அந்தாதி ஆயிரத்துள் இப்பத்தின் வள உரையால் பெறல் ஆகும் வானோங்கு பெருவளமே. அளவு என்ன அந்தாதி ஆயிரத்துள் இப்பத்தின் வள உரையால் பெறலாகும் வானோங்கு பெருவளமே. அளவு என்ன அந்தாதி ஆயிரத்துள் இப்பத்தின் வள உரையால் பெறலாகும் வானோங்கு பெருவளமே.
அஞ்சிறை என் செய்ய விதியினால் என் நீர்மை நல்கி அருளாத.
அஞ்சிறை என் செய்ய விதியினால் என் நீர்மை நல்கி அருளாத. அஞ்சிரை அஞ்சிறை என் செய்ய விதியினால் என் நீர்மை நல்கி அருளாத. அஞ்சிறை என் செய்ய விதியினால் என் நீர்மை நல்கி அருளாத.
என் பிழை நீயலை நாடாத உடலாழி அளவியன்ன வளவேள்.
என் பிழை நீ இயலை நாடாத உடலாழி அளவியன்ன வளவேள். என் பிழை நியல நியலை நாடாத உடலாழி அளவியன்ன வளவேள். என் பிழை நீயலை நாடாத உடலாழி அளவியன்ற வளவேள். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.
ஸ்ரீமதே ராமானுஜாய.